இறைவா, உன் திருமகன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என்னிலே நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாய். என் தந்தை நீ அல்லவா? அமுதம் நான் உண்ணாத என் அன்னை நீ அல்லவா? குழந்தையும் இன்றி காத்தாய், நல்லன்பை ஊட்டி வளர்த்தாய். உன்னை ஒதுங்கி வாழ்ந்த நானும் இனி என்ன கைமாறு செய்வேன்? என்ன கைமாறு செய்வேன்? இறைவா, உன் திருமன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என்னிலே நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ. ஒளி தருபவர் நீதானையா? மனதில் அமைதி தந்த வழி அருள்பவர் நீதானையா? உன்னை என்றும் எண்ணி வாழ்ந்து ஒரு நாளும் பிரியாமல் வளர்ந்து உந்தன் மடியிலே தவழ்ந்த நானும் இனி அப்பா தந்தாய் என்று அழைப்பேன், அப்பா தந்தா என்று அழைப்பேன். இறைவா, உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தேடி வருகின்றேன். என்னிலே நான் சொல்கின்றேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ.
என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பட்டுமே.
என் ஜெபம் உம்மை நோக்கி
எழும்பட்டுமே.
ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன். விரைவாய் எனக்கு துணை செய்யும். உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவிசாய்த்தருளும். தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக. ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வைத்தருளும். என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும். ஏனெனில் என் தலைவராகிய ஆண்டவரே, என் கண்கள் உம்மை நோக்கியே இருக்கின்றன. உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன். என் உயிரை அழிய விடாதேயும்.
உம்மை நோக்கி எழும்பட்டுமே. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரை உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, திருவசனங்கள் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை. அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்றவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சிலர் அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் Let the little children come to me. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, It is to little children and such as these that the kingdom of God belongs. Mark பத்து பதினான்கு. இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. சிறு குழந்தைகள், சிறு பிள்ளைகள் எந்த விதமான மனதிலே இந்த தீங்கு, தீமை, சூது வாது இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள். ஆகவேதான் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே குழந்தைகள் கடவுளை போன்ற என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். இதில் இருக்கக்கூடியது இந்த குழந்தைத்தனமான நல்லதனம். ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தைகள் உண்டு, சைல்டு லைக், சைல்டிஷ். சைல்டு லைக் குழந்தையை போல, சைல்டிஷ் என்றால் குழந்தை சிறு பிள்ளை போல்தான் பழகும், பேசும், சிறு பிள்ளைகளுக்குரியது. இப்ப அவங்களுடைய சாக்லேட்டை பிடுங்கிக்கிட்டா உடனே அழுகும். அதே ஒரு பெரியவன் கையிலேருந்து சாக்லேட் கொடுத்தா அந்த பெரிய பையன் அழுதானா, ஏய் என்ன குழந்தைய போல அழுகுற அப்படின்னு திட்டுவோம். குழந்தைக்குரிய மனநிலை வேறு, வளருகின்ற பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மனநிலை வேறு. சைல்டு லைக் என்ற குணம் பாராட்டுதற்குரியது. எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவற்றுள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைற்று. பணிந்து போதல் மிக மிக ஏற்புடைத்தது. நாணல் வளைந்து கொடுக்கும், காற்றிலே ஒடிந்து போகாது. நேராக நிற்கிற மரங்கள் ஒடிந்து போகும். இது தாழ்ச்சிக்கு அறிகுறி.
Satan using now to keep children away from Jesus. One, entertainment, mass media, many popular websites, contemporary music, especially T V. Two, education, public education thinks it is compelled to ignore Jesus. இயேசுவிடமிருந்து குழந்தைகளை பிரிக்க அலகை தற்பொழுது எதை பயன்படுத்துகிறது? ஒன்று பொழுதுபோக்கு, தகவல் தொடர்பு சாதனங்கள், பல பிரசித்தமான இணையதளங்கள், நவீன இசை, சிறப்பாக தொலைக்காட்சி பெட்டி. சொல்லவே வேண்டாம். ஒரு சிலர் அப்படியே மெதுவா வந்து தனியா உட்காந்துக்கிட்டு செல்போன் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் ஆபாசமான படங்கள் தான். அடுத்த ஸ்டெப் ரெண்டு பேரும் கூட்டா பார்ப்பான். யாரும் கிட்ட வராத இடத்துல போய் உட்கார்ந்து பார்ப்பான். நிறைய பிள்ளைகள் கெட்டு போதல் நிறைய கிடக்கின்றது இன்டர்நெட்டில். நல்லதும் உண்டு, தீயதும் உண்டு. நீ தீயதை எடுத்துக்கொண்டால் அது தீயது என்று சொல்ல முடியாது. ஆனால் அவைகளை நீ எப்படி பயன்படுத்துகிறாய்? எனவே இந்த டிவி மற்ற பொழுதுபோக்குகள் அவர்களை வழி தவற விடக்கூடாது, தடம் புரளக்கூடாது, தரம் குறையக்கூடாது. அடுத்ததாக கல்வி. பொதுக்கல்வி இயேசுவை ஒதுக்க கட்டாயப்படுத்துவதாக எண்ணுகிறது. நம்முடைய கிறிஸ்துவ நிறுவனங்கள் செயல்படுவது கல்வியை கொடுக்க வேண்டும், ஞான கண்களை கொடுக்க வேண்டும். அதுவும் இயேசுவை மையப்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லா பிள்ளைகளும் சமமாக அந்த ஏற்றத்தாழ்வுகள் பிள்ளைகளுக்குள் ஏற்படுத்தக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை மையப்படுத்தி அப்படி கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றனவா? இல்லை, இல்லை, இல்லை. அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன். அந்த முனைப்பு இல்லாமல் போனால் அப்படித்தான் இருக்கும். எனது நிறுவனம் கிறிஸ்துவ நிறுவனம், கிறிஸ்துவை கொடுக்கின்ற நிறுவனம். கத்தீட்ரல்லையே அந்த பங்கிலேயே நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களில் பிள்ளைகள் தினம் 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 பள்ளிக்கூடத்துக்கு வருகிறார்கள். எல்லா கிளாஸ் ரூம்லையும் கரும்பலகை இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு வசனத்தை அந்த போர்டுல பெயிண்ட்ல எழுதி வைங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு வசனம் பிள்ளைகளுடைய மனத்தில் போகலாமே, போக முடியுமே. பாருங்க, இப்ப எழுதி வச்சிருக்கிறேன். ஞானம், புத்தி, அறிவு, திடம், பக்தி, தெய்வ பயம். இந்த வாரம் பூரா பரிசுத்தாவினுடைய வரங்கள் ஒவ்வொரு வாரமும் எழுதி வைக்கிறேன். பார்க்கறாங்க, பார்க்க வேண்டும், மனதில் பதிய வேண்டும்.
எங்கயா சார் அப்படித்தானே பிரான்சிஸ் சவேரியாருக்கு சொன்னாரு. மறுபடியும் மறுபடியும் இந்த உலகம் முழுவதையும் நீ ஆதாயமாக்கி கொண்டாலும் உனது ஆன்மாவை இழந்தாயானால் என்ன பயன்? திருப்பி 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 சொல்லிதானே அவரை இயேசுவின் பக்கம் அழைத்தார். ஆகவே ஒரு வசனத்தை அந்த கிளாஸ் ரூம்ல போர்டுல எழுதுங்களேன், யாராவது கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? செய்ய மாட்டாங்க. அப்புறம் என்னத்துக்கு பள்ளிக்கூடம்? ஆ அதெல்லாம் கவர்மெண்ட் வந்து உடனே தூக்குல போட்டுடும், சாவடிச்சிடும், கழுத்தை வெட்டிடும். பயந்தாங்கோழிகள், தொடை நடுங்கிகள், இவங்க எல்லாம் வேதத்துக்கு சான்று பகர போறாங்க. நான் எழுதி வைத்தேன், என்ன ஒன்னும் ஜெயில போட்டு இல்லையே. தொடை நடுங்கிகள். எப்படி நீ ஆண்டவரை நீ அறிவிக்க போகிறாய்? அறக்கோபம் என்று இதற்கு பெயர். Religion. The average church is so far removed from authentic New Testament Christianity. For parents, many parents are so lax or confused about their responsibility as parents. மதம் உண்மையான புதிய ஏற்பாடு கிறிஸ்துவத்திலிருந்து சாதாரண திருச்சபை மிகவும் தள்ளியுள்ளது. கிறிஸ்துவுக்கு ஏற்ற வகையில், கிறிஸ்துவை மையமாக கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை. பெற்றோர், பல பெற்றோர் தங்கள் கடமைகளை குறித்து அசாதாரணமாகவும் குழம்பியும் உள்ளனர். பெற்றோர்கள் ஜெபம் தெரியாது, பிரிவு தெரியாது, பிள்ளைகள்லாம் எப்படியெல்லாம் பழகி இருக்காங்க தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை பூசை நடக்குது, உன் பையன் வெளியில விளையாண்டுட்டு இருக்கிறானே, நீ இல்ல தலையில நாலு தட்டி உள்ள போடான்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அதானே ஒரு நல்ல தாய்க்கு அழகு. பெற்றோர்கள் அவருடைய கடமை உண்டு. The simple ones, so far from being incapable of spiritual perfection, are by their docility, innocence, humility, peculiarly adapted and qualified for its attainment, whereas others who are blinded by self-sufficiency and enslaved by prejudice give great resistance to the operations of grace. எளியவர் ஆன்மீக நிறைவை அடைய வெகு தொலைவில் இருந்தாலும் தங்கள் கீழ்ப்படிதல், மாசின்மை, தாழ்ச்சியாளரை அடைய பக்குவப்பட்டு தகுதியுடையவராகிறார்கள். மற்றவரோ தன்னிறைவால் கட்டுண்டு முன் சார்பு எண்ணத்துக்கு அடிமையாகி இறையருளின் செயலுக்கு பெரும் தடை ஏற்படுத்துகின்றனர். அருமையான கருத்துக்கள். இது தாழ்ச்சி வேண்டும், இறைத்தன்மை வேண்டும், இறைவனை முன்னிலைப்படுத்தி மையப்படுத்தி வாழுகின்ற தன்மை வேண்டும் என்று ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Thank you Lord, for you prefer the small, the weak, the defenseless and the voiceless. Watch over all our children and guide them in your way. சிறியவர், தாழ்நிலையுற்றோர், ஆதரவற்றோர், கேட்பாரற்றோர் போன்றவரை நீர் தெரிந்து கொண்டதற்காக நன்றி தேவனே. அனைத்து சிறுவரையும் காத்து உமது வழியில் நடத்தி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
Let
முத்தோனே முத்தோனே அன்பு இது, முத்தோனே முத்தோனே அன்பு இது, எம்மீது வழங்கும் நற்கருணை. விண்ணதை நோக்கிட விந்தை வரும், வேந்தனின் கரத்தில் நன்மை வரும். விண்ணதை நோக்கிட விந்தை வரும், வேந்தனின் கரத்தில் நன்மை வரும். முன்னதை நோக்கிட சிந்தையெல்லாம், முன்னதை நோக்கிட சிந்தையெல்லாம் மயங்கி தயங்கி சோ.